வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரேஷன் பருப்பு, துவரம் பருப்பு, அதுவும் கடலைப்பருப்பு கொஞ்சம் சேர்த்தி சூப்பரான ஒரு பருப்பு உருண்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த வாழைப்பூ கொஞ்சம் போட்டு எப்படி வந்து சூப்பரான இந்த பருப்பு உருண்டை குழம்பு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செட்டிநாடு சைடு செய்கிற டேஸ்டில் இருக்கும். நான் வந்து கன்சீவாக இருக்கிறப்ப எல்லாம் எங்கள் அம்மா வந்து இந்த பருப்பு உருண்டை குழம்பு இந்த கன்சீவாக இருக்கிறப்ப வாய்க்கு நல்லா வந்து பிடிக்கும்னு சொல்லிட்டு வாமிட்டிங் எல்லாம் வந்து இருந்தாலும் அந்த டைம்ல வாய்க்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த பருப்பு உருண்டை குழம்பு வந்து செஞ்சு தருவாங்க. ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நல்ல ஒரு பாரம்பரிய டேஸ்டில் இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்க. இப்போ வந்து இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். இந்த உலக்கில் வந்து கால் உலக்கு வந்து துவரம்பருப்பு, ரேஷன் துவரம்பருப்பு எடுத்துக்கிட்டேன். கால் உலக்கு வந்து கடலைப்பருப்பு. ரெண்டையும் வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற போட்டு நல்லா தண்ணி வடிச்சிட்டு இப்படி வச்சுக்கோங்க. பருப்பு வந்து அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த நாட்டு பூண்டு ஒரு 8 பல்லு ஒன்றும் பாதியமாக தட்டிக்கோங்க. இஞ்சி வந்து இந்த அளவு, ஒரு சின்ன பச்சை மிளகாய், சோம்பு கொஞ்சம், ஒரு கைப்பிடி அளவு வந்து வாழைப்பூ வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கிறேன். இது வந்து வாழைப்பூ அந்த உருண்டை செய்கிறப்ப எப்படின்ட்டுன்னு பார்க்கலாம். குழம்புக்கு மசாலா எடுத்து அரைக்கிறதுக்கு இன்க்ரீடியன்ட் சொல்லிடுறேன். வர கொத்தமல்லி 2 ஸ்பூனு, கடலைப்பருப்பு இந்த அளவு, சீரகம் 1/4 ஸ்பூனு, சோம்பு 1/2 ஸ்பூனு, மிளகு 15. அதோடையே ஒரு 3 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். வரமிளகாய் வந்து இது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். ஒரு 8 சின்ன வெங்காயம், இந்த அளவு புளி, கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய் இந்த அளவு. இதெல்லாம் வதக்கி அரைச்சிக்கிறதுக்கு, குழம்பு அரைக்கிறதுக்கு. தாளிப்புக்கு ஒரு 4 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. பெரிய தக்காளி ஒன்று, குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, வரமிளகாத்தூள் 1 ஸ்பூனு. மசாலா அரைக்கிறதுக்கு, வதக்கி அரைக்கிறதுக்கு நல்லா சட்டி காஞ்சிருச்சு. 1.5 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன் இந்த ஸ்பூன் அளவில். ஃபஸ்ட்டு இந்த வரமிளகாவும் வெங்காயம் புளியும் போட்டுக்கலாம். இதோடைய ஒரு பல்லு பூண்டும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது நல்லா கண்ணாடி பதம் வர்றப்ப இந்த தனியா, கடலைப்பருப்பு, மிளகு இதெல்லாம் ஒன்றா போட்டுடலாம். கண்ணாடி பதம் வந்துருச்சு.